அபிராமி பட்டர் அருளிச் செய்த அபிராமி அந்தாதியில் 83வது பாடல். ஏவலர் பலர் உண்டாக. விரவும் புதுமலர் இட்டனின் பாத விரைக்கமலம் இரவும் பகலும் இறைஞ்ச வல்லார் இமையோர் எவரும் பரவும் பதமும் ஐராவதமும் பகிரதியும் உறவும் கொலிசமும் கற்பக காவும் உடையவரே. பாடலின் பொருள்: அன்னையே அபிராமி, உன்னுடைய மனமிக்க திருவடி தாமரைகளில் தேன் சிந்தும் புது மலர்களை வைத்து இரவு பகலாக தியானம் செய்யும் பெரியோர்கள், தேவர்கள் முதலிய யாவரும் இந்திர பதவி, ஐராவதம் என்ற யானை, ஆகாய கங்கை, வலிமையான வஜ்ர ஆயுதம், கற்பகம், சோலை முதலியவைகளை முறையாக பெற்று பெருவாழ்வு வாழ்கின்றனர். எனக்கும் அருள்வாயாக. திருச்சிற்றம்பலம்.